Saregamapa little champ season 4ஓட இந்த வாரம் captainvijayakanth ரவுண்ட் தான் வந்துட்டு நடக்க போகுது. இந்த ரவுண்டோட promo க்கள் எல்லாம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இதில் நாம் எல்லாருமே ரொம்ப அவலாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய திவினேஷோட promo வுமே வந்துட்டு வெளியாகி இருந்தது. இந்த promo வில் வந்துட்டு திவினேஷ் என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காமல் வாழக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சுற்று வந்துட்டு எல்லா சீசன்லையுமே வந்து நடக்கும். இந்த சீசன்லையுமே வந்துட்டு இந்த சுற்று எவ்வளவு அழகா இருக்க போகுதுன்றதுக்கான ஆவல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த அளவு வந்து நம்முடைய போட்டியாளர்கள் எல்லாமே வந்து சூப்பராக பாடுவாங்க. அதுவும் நம்முடைய திவினேஷ் வந்துட்டு பழைய பாடல்கள் அப்படின்னு சொன்னால் அவரை அடிச்சுக்க ஆளே இல்லை. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்துட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. திவினேஷ் வந்துட்டு எப்போ வந்தாலுமே வந்துட்டு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் தான்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அந்த அளவு சூப்பராக பாடி எல்லார மனங்கள்லையும் இடம் பிடித்தவர் தான் நம்மளுடைய திவினேஷ். இப்போ வந்துட்டு நம்மளுடைய captainvijayakanth அவர்களுடைய ரசிகர்களுடைய மனசுலையுமே வந்துட்டு பெரிய இடம் பிடிக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராகவே நம்மளுடைய திவினேஷ் பாடியிருக்கிறாரு. என்ன பாடல் பாடியிருந்தாரு அப்படின்னு சொன்னா, சின்ன கவுண்டர் திரைப்படத்திலிருந்து Ilayaraja அவர்கள் இசையமைத்து பாடிய அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன் என்ற பாடலை தான் வந்து பாடியிருந்தாங்க. உண்மையாவே இந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தவர் தான் நம்மளுடைய கேப்டன். இந்த பாடலை சும்மா கேட்டாலே வந்துட்டு அவ்வளோ பிடிக்கும். நம்மளுடைய திவினேஷோட குரல்ல வந்து இந்த பாடல் வேறு லெவலில் இருந்தது. அப்படியே அந்த பாடலை கேட்டு அரங்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்துட்டு கண்கலங்கி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவு சூப்பரா பாடியிருந்தாங்க. இந்த ரவுண்டுக்கு வந்துட்டு சிறப்பு விருந்தினர்களாக வந்துட்டு நம்மளுடைய shanmuga pandian அவர்கள், அதே போல nalini அம்மா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு அவ்வளவு ரசிச்சு இந்த ஒரு பாடலை கேட்டிருந்தாங்க. nalini அம்மா அப்படியே கண்ணில் தார தாரையா கண்ணீர் வர்ற அளவுக்கு அவ்வளவு ஃபீல் பண்ணி ரசிச்சுட்டு இருந்தாங்க இந்த ஒரு பாடலை. அவங்க மட்டும் இல்லாம நம்மளுடைய நடுவர்கள், யூரி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு கண் கலங்கியிருந்தாங்க. நம்மளுடைய shanmuga pandian அவர்கள் வந்துட்டு திவினேஷ் பாடிட்டு இருக்கும் போதே அப்படியே மேடைக்கு எழுந்து போய் அவரை தூக்கி வச்சிருக்கும் போது அப்படியே தூக்கிட்டு இருக்கிறாரு. நம்முடைய திவினேஷ் அப்படியே பாடிட்டே இருக்காரு. பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அழகான மூமெண்டா இருந்தது. nalini அம்மாவுமே வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, Vijayakanth சார் அவர்களுடைய ஆசீர்வாதம் வந்துட்டு இந்த பையனுக்கு அவ்வளவு இருக்கு, இங்கதான் அவர் இருக்காருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே வந்து திவினேஷை வந்து அவ்வளவு புகழ்ந்திருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா பாடி இருக்கக்கூடிய நம்முடைய திவினேஷுக்கு வந்துட்டு பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் தோணுது. நம்மளுடைய shanmuga pandian அவர்களே வந்துட்டு நம்முடைய திவினேஷுக்கு வந்துட்டு அந்த கோல்டெல்லாம் தூவும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது. திவினேஷ் வந்து அந்த கோல்டெல்லாம் வந்து தன்னுடைய கைகளில் எடுத்து நம்மளோட கேப்டன் சார் அவர்களுக்கு வந்துட்டு அஞ்சலி செய்யும் போது பார்க்கவே வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக வந்துட்டு திவினேஷோட ரசிகர்களாக இருக்கட்டும், கேப்டன் அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. நானுமே இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க எந்த அளவு ஆவலா இருக்கீங்கன்றதை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.